தேர்தல் கிட்டத்தட்ட இறுதியில் வந்துட்டோம். ஏழாம் கட்ட தேர்தல் என்பது நாளைக்கு நடைபெற இருக்கு. இந்த தேர்தல் ரொம்ப முக்கியமான தேர்தல்னு முதல்ல அணுகியிருந்தீங்க எதிர்கட்சிகள் தரப்புல இருந்து, ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கான ஒரு தேர்தல் அப்படின்னு. இந்த 7 கட்ட தேர்தல், இந்த மிக நீண்ட இந்த தேர்தலை முதல்ல நீங்க எப்படி மதிப்பிடுறீங்க தோழர்?
அதாவது 7 கட்ட தேர்தல் தேவையாங்கிற கேள்வியை முன்னாலேயே நாங்கள் எழுப்பினோம். சமூக ஊடகத்தில் கூட ஒரு ஜோவியலாக ஒன்று என்ன வந்திருந்ததுன்னா, ஒரு சின்ன பையன் 5 வயசு பையனை அவங்க அப்பா கூப்பிட்டு வருவார். இன்னொருத்தர் வந்து இவனுக்கு என்ன வயசாகுது, எப்போ பிறந்தான்னு கேட்பார். ஃபஸ்ட்டு ஃபேஸில் பிறந்தான் அப்படின்னு சொல்லுவார். இதை விட வந்து 7 ஃபேஸை வந்து நக்கல் செய்வதற்கான பொருத்தமான இது ஒன்றும் இருக்காதுன்னு பாருங்கள். அது ஒன்றும் தேவையில்லை. இது ஏன் பண்ணாங்கன்னா, Modi உள்ளிட்ட ஆளும் கட்சியில் இருக்கிறவங்க அதிகார பலத்தை பயன்படுத்தி எல்லா மாநிலங்களுக்கும் போதிய நேரம் அவகாசம் கொடுத்து அங்கெல்லாம் போய் பிரச்சாரம் செய்வதற்கான காலம் வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு செஞ்ச விஷயமா தான் நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கு. பிரச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் வந்து எல்லாருமே ஒரு பொதுவான இஷ்யூஸ் பேசணும். அந்தந்த கட்சிக்கு எந்தெந்த பிரச்சனை வந்து மக்களுக்கு முக்கியமான பிரச்சனைன்னு தோணுதோ அந்த பிரச்சனைகள்லாம் பேசணும். உதாரணமாக இடதுசாரி கட்சிகள் கூடுதலாக வாழ்வுரிமை பிரச்சனைகளை, வேலையின்மை, வரலாறு காணாத விலைவாசி, பெண்கள் மீதான வன்முறை, அதே போல் SC/ST மீதான வன்முறை, சிறுபான்மை மக்கள் மேலே நடக்கக்கூடிய தாக்குதல், இதெல்லாம் தான் நம்முடைய பிரச்சாரத்தில், இடதுசாரிகள் பிரச்சாரத்தில் கூடுதலாக முன்னுக்கு வந்தது.
ம்
காங்கிரஸும் கிட்டத்தட்ட அந்த அளவில் பண்ணாங்க.
ம்
ஆனால் பாஜகவினுடைய பிரச்சார ஸ்டைல் பார்க்கும்போது ஆரம்பத்தில் அவங்க ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருந்தாங்க. அந்த சார் சவ் பாருங்கிறதெல்லாம் நிச்சயமாக 400 எட்டிவிட முடியும், 400 ப்ளஸ்ஸுங்கிறத வந்து ஒரு நீண்ட காலம் அவங்க வந்து முன் வச்சாங்க. ஆனால் நீங்கள் கேம்பெயின் போக போக இப்போ என்னன்னு பார்க்குறீங்கன்னா, உண்மையிலேயே வாழ்வுரிமை பிரச்சனைகள் தான் வந்து இந்த தேர்தலில் முக்கியமான பிரச்சனைகளாக முன்னுக்கு வந்திருக்கு.
ம்
எல்லா சமயங்கள்லையும் வாழ்வுரிமை பிரச்சனை இருந்ததுங்கிறது உண்மைதான்.
ம்
விலைவாசி, வேலையின்மை உள்ளிட்ட நான் சொன்ன பட்டியலிட்ட எல்லா விஷயங்களும் எல்லா காலத்துலேயும் இருக்குது தான். ஆனால் தேர்தல் பிரச்சனைகளாக அதெல்லாம் வந்து மாறி இருக்கா அப்படின்னா சில சமயங்களில் இருந்திருக்கு, சில சமயங்களில் இல்லை. இப்போ 2014 இவங்க வரும்போது வளர்ச்சிங்கிறது தான் முன்னுக்கு வச்சாங்க, அது எடுபட்டுச்சு.
ம்
அடுத்தது 2019 புல்வாமா உள்பட தேசத்தினுடைய பாதுகாப்புங்கிறத முன் வச்சாங்க.
அந்த தாக்குதல் சம்பவம்.
அப்பவும் கடுமையான விலைவாசி, வேலையின்மை. அதுக்கு நடுவில் வந்து தேசத்தினுடைய பாதுகாப்புங்கிறத மக்கள் வந்து இதுதான் முக்கியம் அப்படின்னு ஃபீல் பண்ணாங்க. அதே போல் இந்த முறை வந்து ராமர் கோவில் இந்த மாதிரியான விஷயங்களை தான் முன்னெடுத்தாங்க. ஆனால் அது வந்து பெருசாக எடுபடலை. இந்த தேர்தலில் மக்கள் வந்து வாழ்வுரிமை பிரச்சனைகளை தான் கூடுதலாக அவங்க மையப்படுத்துகிறாங்கங்கிறது பிரச்சாரத்துக்கு போன எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கக்கூடிய விஷயம்.
ம். ம்.
பல ஊடகவியலாளர்கள், போல்ஸ்டர்ஸ் இவங்கெல்லாம் கூட கிரவுண்டுக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு இதுதான் முக்கியமான பிரச்சனைகளாக முன்னுக்கு வந்திருக்குன்னு.
ம்.
இப்போ இந்த பேராமீட்டர்ஸில் BJPயினுடைய அச்சீவ்மெண்ட் எதுவுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இந்த பிரச்சனைகள் வளர்ந்ததற்கு BJPயினுடைய கொள்கைகள் காரணங்கிறது எல்லா இடங்கள்லையும் தெரியுது. உதாரணமாக உத்தரப்பிரதேசத்தில் வேற பல மாநிலங்களில் BJP வேட்பாளர்கள் உள்ளே வருவதற்கே அங்கே விவசாயிகள் அனுமதிக்கலைன்னு தடுத்து நிப்பாட்டியிருக்காங்க.
பஞ்சாப்ல தடுத்து நிப்பாட்டி இருக்கிறாங்க.
ஹரியானாவில் ப்ரொட்டஸ்ட் வந்திருக்கு. Modi யினுடைய சில பிரச்சாரங்களே வந்து எடுபடுமா அப்படிங்கிற பயம் வந்து BJPக்கு இருந்தது. அதனால் பிரச்சாரம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போக போக BJP அதை வந்து ரியலைஸ் பண்ணுறாங்க. அதனால் 400 ப்ளஸ்ஸுங்கிறது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சுதி இறங்கி கொண்டு இருக்கிறதுங்கிறது தான் நம்ம பார்க்குறோம்.
ம்.
நீங்கள் முதல்ல கேள்வியில் முதல்ல முன் வச்ச அந்த விஷயம் இருக்குல்ல, இந்த தேர்தல் முக்கியமானது,
ம். ஜனநாயகத்தை காப்பதற்கான தேர்தல்னு சொல்லியிருந்தீங்க.
ஜனநாயகத்தை பாதுகாக்க மட்டுமில்லை, India வினுடைய எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும்ங்கிறத தீர்மானிக்கிற தேர்தலாக நாங்கள் பார்க்குறோம். India வினுடைய அரசமைப்பு சட்டம், அந்த சட்டம் முன்வைக்கக்கூடிய அந்த அடிப்படை தூண்கள்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த ஜனநாயகம், அதே போல் ஃபெடரலிசம், சமூக நீதி, இந்த மாதிரியான மதச்சார்பின்மை, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து தேர்தல் முடிந்த பிறகும் இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய கோர் வேல்யூஸாக நீடிக்குமா நீடிக்காதாங்கிறத தீர்மானிக்கக்கூடிய தேர்தல்.
ம். ம். Modi அவர்கள் இதெல்லாம் வந்து அதீதமான குற்றச்சாட்டுன்னு முன்வைக்கிறாரு. இப்போ நம்ம தேர்தல் வெற்றிக்காக அவர் மீது ரொம்ப அதீதமான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறோமோ அப்படிங்கிற கேள்வி எதிர்த்தரப்புல இருந்து வைக்கிறாங்கல்ல.
அதாவது தேர்தல் நேரத்தில் மட்டும் நீங்கள் சில விஷயங்களை இட்டுக்கட்டி முன் வச்சா இந்த கேள்வியில் நியாயம் இருக்குன்னு சொல்லலாம்.
ம்.
10 வருஷமாக எதிர்கட்சிகள் இந்த பிரச்சனைகளை எல்லாம் எழுப்பிக்கிட்டு தானே இருக்கோம். இடதுசாரி கட்சிகள் சார்பாக பல முறை நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும், இன்னைக்கு India பிளாக்ல இருக்கக்கூடிய கட்சிகள் கடந்த காலத்தில் தனித்தனியாகவும் கூட்டாகவும் இந்த குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து நம்ம முன் வச்சுக்கிட்டே தான் இருக்கோம்.
ம்.
அதனால தேர்தல் நேரத்தில் Modi யை பின்னுக்கு தள்ளுவதற்காக கற்பனையில் புனையப்பட்ட விஷயங்கள் இல்லை, இதெல்லாம் யதார்த்தத்தில் இருக்கிற விஷயங்கள். இதுக்கான போராட்டங்கள் வந்து நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் நடந்திருக்கு, வெளியிலையும் நடந்திருக்கு.
ம்.
அதனால் அவரை தோற்கடிப்பதற்காக இட்டுக்கட்டிய விஷயங்கள்னு இதெல்லாம் சொல்ல முடியாது. அது தவிர ஊடகங்களில் இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. இப்போ நாடாளுமன்ற ஜனநாயகம்னு சொல்கிறோம்.
ம்.
அவர் நாடாளுமன்றத்துக்கு எத்தனை நாள் வந்தார், எவ்வளோ மணி நேரம் வந்து டிஸ்கஷனை கவனிச்சார், எத்தனை முறை அதற்கு வந்து பதிலளிச்சிருக்காரு.
இந்த
அடுத்தது மன் கி பாத்னு அவர் நினைக்கிற விஷயங்களை பேசுகிறாரு. ப்ரெஸ் மீட் அவர் அட்டன் பண்ணுறதே இல்லைன்னு சொன்னோம். இப்போ தேர்தல் நெருக்கத்தில் தான் அவர் 1-2 ப்ரெஸ் மீட், அந்த ப்ரெஸ் மீட்டும் எப்படி நடந்தது, என்ன சொல்ல, டியூட்டர் செய்யப்பட்ட
அது ப்ரெஸ் மீட்டு கூட இல்லை, அது வந்து ப்ரெஸ்ஸை வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நிறுவனங்களை மட்டும் சந்திச்சு பேசுகிறாரு. கம்பைன்டு ப்ரெஸ் மீட்டாக இன்னும் எதுவும் நடத்தாமல் இருக்காரு.
பண்ணலை. அதாவது ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து ப்ரெஸ் வந்து மக்களுடைய நாடி துடிப்பை உணர்த்துகிற ஒரு மீடியம். அப்போ அவங்க கேட்குற கேள்விகள் சில சமயம் நமக்கு வந்து விருப்பப்பட்ட கேள்விகளாக இருக்கும், சில சமயம் வந்து தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துகிற கேள்விகளாக இருக்கும். எந்த கேள்வியாக இருந்தாலும் உண்டு இல்லைன்னு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு வந்து ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணக்கூடிய தலைவருக்கு உண்டு.
ம்
அப்போ இவர் சூஸ் பண்ணி சில மீடியாக்கள்கிட்ட போகிறாரு. கேள்விகளும் முன்கூட்டி தயாரிக்கப்பட்டவைங்கிறது அடுத்தடுத்து அம்பலப்படுத்தப்பட்ட விஷயந்தான்.
ம் ம்
அதனால் இது எல்லாமே வெளியில் வந்திருக்கிற விஷயம். இந்த குற்றச்சாட்டுகள் Modi யின் மீதும் அவருடைய அரசின் மீதும் இவர்களையெல்லாம் வழிநடத்துகிற RSSனுடைய அந்த சித்தாந்தம், வகுப்புவாத சித்தாந்தம், கம்யூனலிசம் அப்படிங்கிற அந்த பிரச்சனையின் மீதும் தொடர்ந்து எழுப்பப்பட்ட குற்றச்சாட்டுகள் தான்.
முதல் 2 கட்ட தேர்தலை கடந்து மூன்றாவது கட்ட தேர்தலில் இருந்து Modi யினுடைய விமர்சனம் என்பது சிறுபான்மையின மக்களை நோக்கி இருந்துச்சு. தொடர்ச்சியாக வந்து அவங்களுடைய இந்துக்களுடைய சொத்துக்கள்லாம் எடுத்து அங்கே கொடுத்துருவாங்க, SC ST மக்கள், அதே மாதிரி OBC மக்களுடைய ரிசர்வேஷனை பறித்து இஸ்லாமியர்கள் கொடுத்துருவாங்கன்னெலாம் பேசினார். கிட்டத்தட்ட 7ஆம் கட்ட தேர்தல் பரப்புரை நிறைவு வரைக்கும் அந்த பிரச்சாரத்தை அவர் கண்டினியூ பண்ணார். அப்போது இது எடுபடும்னு அவர் நினைக்கிறாரா? ஏதோ ஒரு வகையில் இது எடுபட போய் தான் அதை வந்து தொடர்ச்சியாக கண்டினியூ பண்ணியிருக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுது. நம்ம இன்னொரு பக்கம் ரியல் டைம் இஷ்யூஸை பேசுகிறோம், அதுதான் முன்னுக்கு வந்திருக்குன்னு சொல்கிறோம். ஆனால் இதையும் அவர் ஒரு சைமன்டேனியஸாக இந்த பிரச்சாரத்தை அவர் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருந்தார். இது எப்படி பார்க்குறீங்க தோழர்?
அதாவது இதுக்கு முன்னால் வந்து ஒரு 5 முக்கியமான மாநிலங்களுக்கான சட்டமன்ற தேர்தல் நடந்தது. அதில் 3 வந்து ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸ். அந்த 3லையுமே வந்து BJP முன்னுக்கு வந்தது. ஏற்கனவே அவங்க வெற்றி பெற்ற மாநிலங்களையும் ரீட்டைன் பண்ணாங்க, காங்கிரஸிடமிருந்தும் மாநிலங்களை கைப்பற்றினாங்க.
ம்
அந்த 3 அப்படி தான் வந்தது. அப்போ அதனுடைய ரிசல்ட்டை வந்து அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த வாழ்வுரிமை பிரச்சனைகளை தாண்டி அந்த மதத்தை முக்கியமான அடையாளமாக முன்வைத்து மக்களை பிரிக்கக்கூடிய அந்த உத்தி பலனளித்ததாகத்தான் நாங்களும் பார்த்தோம்.
ம் ம்
இந்துத்வா அப்படிங்கிற விஷயத்தை அவங்க வந்து பரவலாக சாதாரண மக்களுடைய மனதில் கூட இந்துக்களுக்கு ஆதரவாக இந்த கட்சி இருக்கு, அரசாங்கம் இருக்கு அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு போய் சேர்க்கறதுல பெருமளவு வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் அதனுடைய அனாலிசிஸாக நாங்களுமே பார்த்தோம்.
ம்
CPM அப்படி தான் பார்த்தோம். அதனால் அந்த 5 மாநில தேர்தல்களில் இந்த உத்தி பலனளித்ததால் நாடாளுமன்ற தேர்தல்லையும் அதை வந்து கொண்டு வருவதற்கான முயற்சியை அவங்க செய்வாங்கன்னு தான் நம்ம எதிர்பார்த்தோம். அந்தபடி தான் அவங்க போனாங்க.
ம்
ஏற்கனவே வந்து காமன் சிவில் கோட், ராமர் கோயில், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து தேர்தல் பிரச்சாரத்தின் மையமாக இருக்க வேண்டும்ங்கிற அந்த முடிவை அவங்க ஏற்கனவே எடுத்துட்டாங்க.
ம்
அதனால தான் இதெல்லாம் கொண்டு போனாங்க. ராமர் கோயிலினுடைய அந்த இனாகரேஷன், பிரான் பிரதிஷ்டா அதெல்லாம் எப்படி நடந்தது, இவரே வந்து ஒரு பிரதம பூசாரியாக அங்கே உள்ளே போய் உட்கார்ந்தது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தோம். அதனால் எலெக்ஷன் பிரச்சாரத்தில் ஒன்று ராமர் கோயில், அதே போல் காமன் சிவில் கோட், இந்த மாதிரியான விஷயங்களும். இன்னொரு பக்கம் மதத்தின் அடிப்படையில் மக்களை பிரித்தாதான் இந்து மக்களுடைய வாக்குகளை கன்சாலிடேட் பண்ண முடியுங்கிற அடிப்படையில் முஸ்லீம் எதிர்ப்பு முழக்கங்களை முன்வைப்பதும் அவங்க பிரச்சாரத்தினுடைய மையமாக இருந்தது.
ம்
அப்போ இது காங்கிரஸ் வந்து இஸ்லாமியர்களை ஆதரிக்கிறது அப்படிங்கிறத கூடுதலாக அழுத்தத்தோட முன் வச்சாதான் அது இந்து மக்களுக்கு எதிரானதுங்கிறத அவங்க நிறுவ முடியும். அதனால் அந்த அடிப்படையில் விஷயங்களை கொண்டு போனாங்க. சாதாரணமாக 10 வருஷமாக நடக்கக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் ஆழ்ந்து கவனிச்சிருக்கிறவங்க யாராக இருந்தாலும் இந்த முழக்கங்களுடைய போதாமை அப்படிங்கிறத நிச்சயமாக புரிஞ்சுக்குவாங்க.
ம்
இப்போ உதாரணமாக இடஒதுக்கீடு மாதிரியான விஷயங்களில் என்றைக்குமே வந்து BJP அவங்க சித்தாந்தத்தின் அடிப்படையிலேயே சமூக நீதியெல்லாம் அவங்க ஏற்றுக்கிற விஷயம் கிடையாது. அதனால் எஸ்சிஎஸ்
இந்த தேர்தல் முழுக்க இடஒதுக்கீடு அவர் சொல்லிக்கிட்டே இருந்தார்.
சொல்லியிருக்காரு. ஆனால் 10 வருஷம் அவங்க ஆட்சியில் இருந்தபோது ஓபிசி இடஒதுக்கீட்டுக்கெல்லாம் பெருசாக குரல் கொடுக்கல.
ம்
பல இடங்கள்ல ஒரு நெகட்டிவாக தான் இந்த விஷயங்களை எல்லாம் அவங்க வந்து முன்னெடுத்திருக்காங்க. அதனால் இப்போ திடீர்னு வந்து ஓபிசி இடஒதுக்கீட்டை பறித்து முஸ்லீம்ஸ்க்கு கொடுத்துருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து தேர்தலுக்காக அவங்க சொல்லக்கூடிய விஷயமாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ம்
அதே போல் இஸ்லாமியர்களை தொடர்ந்து வந்து அதிக குழந்தைகள் பெற்றுக் கொடுக்கிற அல்லது வந்து தீவிரவாதம், ஊடுருவல்காரர்கள் அப்படிங்கிற வார்த்தைகளை அவர் தொடர்ச்சியாக பயன்படுத்தினார்.
பயன்படுத்தணும்.
அது வந்து out and out anti Muslim attack தான். இருக்கக்கூடிய சட்டங்களுக்கு அது முரணானது, மாடல் கோட் ஆஃப் காண்டக்டுக்கு அது வந்து முரணானது.
ம்
ஆனாலும் அவர் தொடர்ச்சியாக பண்ணார். இது சம்பந்தமாக பல புகார்கள் கொடுத்தும் தேர்தல் ஆணையம் பெருசாக அசையலை. கடைசியாக அவங்க நோட்டீஸ் கொடுத்ததும் Modi க்கு கொடுக்காம அவர் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியினுடைய தலைவர் நட்டாவுக்கு தான் கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க.
அதற்கான விளக்கமும் ஒன்றும் ப்ராப்பராக இல்லை. தேர்தல் ஆணையம் அதை அப்படியே வச்சிருச்சுன்னு வைங்க.
ம்
அதனால் பிரச்சனை என்ன அப்படின்னா, கடந்த சில தேர்தல்களில் இந்த உத்தி பலனளித்ததுனால தான் இதெல்லாம் படிப்படியாக கொண்டு வந்தாங்க.
ம்
அதுக்கு காங்கிரஸும் பதில் சொன்னுச்சு. India பிளாக்ல இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே அதுக்கு வந்து பதில் சொன்னோம். மக்கள் மத்தியில் அது வந்து பெருசாக எடுபடலை. அவங்க எடுக்கிற இஷ்யூஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூ, அதெல்லாம் ரொம்ப ஆய்வு செஞ்சு தான் எடுக்கிறாங்க. இப்போ உதாரணமாக இந்து பெண்களுடைய தாலியில் இருக்க தாலியை பறித்து அந்த தங்கத்தை கூட வந்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னா தாலியில் ஒன்றும் புனிதத்தன்மை இருக்கிறதா நாம் கருதலை. இன்னும் சொல்லப்போனால் பெண்ணடிமைத்தனத்தினுடைய ஒரு அடையாளமாக இருக்குது அப்படிங்கிறது தான் பெண்ணியவாதிகள்லாம் நம்ம வந்து முன்வைக்கக்கூடிய விஷயம்.
ம்
இருந்தாலும் தாலிக்கு ஒரு புனிதத்தன்மை இருப்பதான ஒரு கட்டுமானம்ங்கிறது, புனைவுங்கிறது இருக்குது. அப்போ அதெல்லாம் வந்து இந்து மதத்தை சார்ந்த பெண்களை ஒரு எதிர்க்கணும், இது வந்து இஸ்லாமியர்கள் மோசங்கிற மனநிலைக்கு கொண்டு வருவதற்கு திட்டமிட்டு அவங்க செஞ்சிருக்கக்கூடிய விஷயம்.
ம்
அதே போல் உங்கள்கிட்ட 2 எரும மாடு இருந்தால் ஒன்று எடுத்து கொடுத்துருவாங்க. அவர் ராகுல் காந்தி எக்ஸ்ரே மாதிரி சர்வேங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக, ஆய்வுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக அவர் வந்து எக்ஸ்ரேங்கிறத பயன்படுத்தினார்.
அந்த வார்த்தை
இந்த மாதிரி எல்லாத்தையும் எக்ஸ்ரே எடுத்து உங்ககிட்ட இருக்கிற செல்வங்களை எல்லாம் அவங்க கொண்டு போயிடுவாங்கன்னா, காங்கிரஸ் ஒரு காலத்துலேயும் ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்தை பேசினதா எனக்கு ஞாபகம் இல்லை. அதெல்லாம் வந்து இடதுசாரிகள் தான் வந்து ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த், அது கூட சூப்பர் ரிச் கிட்ட இருந்து அவ்வளோ பெரிய பணக்காரர்கள்ட்ட
கம்யூனிஸ்டுகள் பேசுறத காங்கிரஸ் பேசுறாங்க அப்படிங்கிற
பேசுகிறாங்கங்கிற மாதிரிலாம் மாற்றி ஒரு பயத்தை பதட்டத்தை நீங்கள் கரெக்டாக உதாரணம் 2 எரும மாடுன்னு சொல்கிறாரு. பல மாநிலங்களில் வந்து ஒரு பால் வியாபாரத்துக்காக மற்றதுக்காக எரும மாடு வச்சிருக்கிறதுங்கிறது சராசரியான வழக்கம்.
ம்
அப்போ அதை டச் பண்ணாதான் வந்து எல்லாருக்கும் ஒரு பயம் பதட்டம் வரும். அப்போ காங்கிரஸ் வந்து ஆட்சியை பிடிச்சிடக்கூடாது, India பிளாக் வந்து வெற்றி பெற்று விடக்கூடாது அப்படின்னு ஒரு உணர்வை ஏற்படுத்துறதுக்கு தான் அவங்க வந்து திட்டமிட்டு பண்ணார். அதெல்லாம் பெருசாக எடுபடலைங்கிறது தான் அடுத்தடுத்து வரக்கூடிய செய்திகள் நமக்கு உணர்த்துது.
ம் ஏழாம் கட்டம் நாளை நடைபெற இருக்கு. இந்த நிலையில Tamilnadu வந்திருக்கிறார். முதற்கட்டத்தின் போது Tamilnadu வந்தவர், அடிக்கடி Tamilnadu வந்தவர், இன்றைக்கு கன்னியாகுமரிக்கு வந்திருக்கிறாரு.
ஆமாம்,
தியானம் செய்வதாக சொல்லியிருக்கிறாங்க. அவருடைய இந்த தியானம் என்பது தனிப்பட்ட முறையிலானது அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் விமர்சனங்களும் வருது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? ஏன் தனிப்பட்ட முறையில அவருடைய நம்பிக்கையை அவர் பின்பற்றக்கூடாதா? நீங்க எப்படி அதை பாக்குறீங்க?
அதாவது இப்போ Tamilnadu க்கு தேர்தல் முடிஞ்சிருச்சு, அதனால் Tamilnadu க்கு அவர் வருவது தியானம் செய்வதுங்கிறது வந்து தமிழகத்தினுடைய தேர்தல் முடிவுகளை பாதிக்க போவது கிடையாது. ஆனால் இதில் என்ன பிரச்சனை பார்க்கணும்னு சொன்னால், இப்போ தேர்தல் வந்து ஃப்ரீ அண்ட் ஃபேராக இருக்கணுங்கிறது சொல்கிறோம். தேர்தல் ஆணையத்துக்கு இந்த கடமைகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறோம். குறிப்பாக லெவல் பிளேயிங் ஃபீல்டு, அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் அவங்க வந்து போட்டியிடுவதற்கான, பிரச்சாரம் செய்வதற்கான, அதனுடைய வாக்குகளை அறுவடை செய்வதற்கான சமதளத்தை கொடுக்கணும், லெவல் பிளேயிங் ஃபீல்டு. அது வந்து தேர்தல் ஆணையம் உத்தரவாதப்படுத்த வேண்டிய விஷயம். இப்போ செலவுகளுக்கு உச்சவரம்பு, இந்த மாதிரியான விஷயங்கள், பிரச்சாரத்தில் மதத்தை பயன்படுத்தக்கூடாது, இப்படியான விதிமுறைகள், தேர்தல் காலத்தில் சம்மந்தப்பட்ட அரசாங்கம் புதிய வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் வந்து அறிவிக்கக்கூடாது, இதெல்லாம் வந்து லெவல் பிளேயிங் ஃபீல்டை உத்தரவாதப்படுத்துவதற்காக கொண்டு வந்திருக்கக்கூடிய விதிமுறைகள்.
ம் ம்
இப்போ இதில் என்ன ஆகும்னா, விவேகானந்தா மெமோரியலுக்கு போவதோ அல்லது அங்கே போய் அவர் மெடிடேஷன் செய்வதோ நீங்கள் சொன்ன மாதிரி அவருடைய சொந்த பிரச்சனை, அதில் நம்ம வந்து தலையிட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த 3 நாள் 30, 31, 1, இப்போ இது முழுக்க இது லைவாக ஏர் ஆகும்.
ஒன்று.
இது சம்பந்தமான விஷயங்கள் வந்து சமூக வலைத்தளத்தில் பயன்படுத்தப்படும். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் இதை வந்து ஒரு பிரச்சாரமாக, ஏன்னா பிரதமர் வந்திருக்காரு வச்சிருக்காருங்கிறத நிச்சயமாக பண்ணுவாங்க.
ம்
இன்னொன்று நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறது, பிரதமர் Modi எங்கே போனாலும் கேமராவோட உதவி இல்லாமல் போக மாட்டார், எல்லா கோணங்கள்லையும் கேப்சர் பண்ணுவாங்கங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அப்போ என்ன ஆகுதுன்னா, லெவல் பிளேயிங் ஃபீல்டுங்கிற அந்த கான்செப்டை இது வந்து வயலேட் பண்ணுது. அப்போ நீங்கள் தேர்தல் நாள் வரை இவர் சம்பந்தமான செய்திகள் வரும். Modi சம்பந்தமான செய்திகள்னா அது வந்து BJP சம்பந்தமான செய்திகள். அப்போ 48 மணி நேரத்திற்கு முன்னால் கேம்பெயின் வந்து எண்ட் ஆகணும், சோசியல் மீடியாவும் பெருசாக அந்த பிரச்சாரத்தில் ஈடுபடக்கூடாது அப்படின்னு விதிகள் வந்த பிறகும் இது வந்து கொல்லைப்புற வழியாக Modi அவர்களை பற்றியும் அவர் சார்ந்து இருக்கக்கூடிய கட்சியை பற்றியும் மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்வதற்கான மெட்டீரியல் இது.
ம்.
அதனால தான் வந்து இப்போ 2 நாள் முன்னால் கூட CPIM Tamilnadu state committee தேசிய தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு லெட்டர் போட்டு இங்கே வந்து காப்பி கொடுத்துருக்கோம், காப்பி மார்க் பண்ணியிருக்கோம். அதில் வந்து இதை ஒளிபரப்ப ஒலிபரப்ப தடை செய்ய வேண்டும். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாக இருந்தாலும் சோஷியல் மீடியாவாக இருந்தாலும் இது சம்பந்தப்பட்ட செய்திகள் வந்து வெளிவரக்கூடாது. அது வந்து அவங்களுக்கு ஒரு அடிஷ்னல் அட்வான்டேஜை கொடுக்குது, லெவல் பிளேயிங் ஃபீல்டை வந்து இது மறுக்குது.
ம். ம்.
ஆகவே தேர்தல் ஆணையம் இதை கன்சிடர் பண்ணணும்னு ஒரு புகார் கூட நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம்.
ம். இவ்வளவு நாள் நடைபெற்ற பிரச்சாரத்தால மக்களை மாற்ற முடியாத Modi இந்த 2 நாள் உட்கார்ந்தது மூலமா மாத்திருவாரு அப்படின்னு பாத்திர முடியுமா?
இல்லை, அது மாற்றுவாரா இல்லையா அப்படிங்கிறது நம்ம ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு தான் தெரியும். நான் சொல்கிறது என்னன்னா, இதன் மூலமாக அடிஷ்னல் அட்வான்டேஜ் ஒரு கட்சிக்கு வருவதை நம்ம வந்து ஏற்கக்கூடாது.
ம். ம்.
இதெல்லாம் நடந்ததுக்கு பிறகும் ஜனங்க வந்து BJP தான் நல்லதுன்னு ஓட்டு போட்டாங்கன்னா அது அவங்களோட விருப்பம். அப்போ எதிர்கட்சிகள் அவர்களுடைய உத்தியை நம்ம மறுபரிசீலனை செய்யணும்.
ம்.
நம்ம எங்கே மிஸ் பண்ணியிருக்கோங்கிறத நம்ம கிட்ட மிஸ்டேக் இருக்கான்னு பார்க்கணும். மக்களை எப்போவுமே குறை சொல்லவே கூடாதுங்கிறது தான் எங்களுடைய ஸ்டாண்டு. இப்போ நம்முடைய உத்திகளில், நம்முடைய பிரச்சார பாணியில் ஒரு தேர்தல் அப்போ மட்டும் இல்லை, கடந்த காலத்தில் எல்லாரும் எப்படி நடந்துக்கிட்டாங்கங்கிறதெல்லாம் இருக்குது.
ம்.
அப்போ நம்முடைய நடவடிக்கைகளில் ஏதாவது குறைபாடு இருக்கான்னு நம்ம அனலைஸ் பண்ணணுங்கிற முடிவுக்கு தான் நம்ம போவோம்.
ம்.
அதனால் முடிவுகள் எப்படி இருந்தாலும் அது வேற விஷயம், அது மக்களுடைய விருப்பம் சார்ந்தது. இது லெவல் பிளேயிங் ஃபீல்டுன்னு இருக்கும்போது அதை மறுதளித்து ஒரு குறிப்பிட்ட கட்சி கூடுதல் அட்வான்டேஜோட தேர்தல் நாள் வரை மக்கள் மத்தியில் போவது அப்படிங்கிறது சரியில்லைங்கிறத தான் நாங்கள் சொல்ல வரோம்.
ம். மிக்க நன்றி உங்களுடைய நேரத்திற்கு. நன்றி.
நன்றி, நன்றி.